வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். நடிகை அனுஷ்கா பத்தி தெரியாத தமிழ் மகன்களே இருக்க முடியாது. இவங்க தமிழ் மற்றும் தெலுங்கு படங்கள்ல பல ஹிட்ஸ் கொடுத்தவங்க. இதுலயே ரொம்ப பெருமையா பேசப்பட்ட படங்கள் பாகுபலி, அருந்ததி, தெய்வ திருமகள், வேட்டைக்காரன், சிங்கம் மற்றும் பல படங்கள். ஏற்கனவே பிரபலமா இருந்த இவங்க ஏன் உச்சி மண்டையில சுருங்குது அப்படிங்கிற சாங்குக்கு அப்புறம் நம்ம தமிழ் மகன்களோட மனசுல ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கிட்டாங்க. முதல்ல இவங்களுக்கு ஹைதராபாத்தை சேர்ந்தவரோட கல்யாணம்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு தெலுங்கு டைரக்டரோட கல்யாணம்னு சொன்னாங்க. இப்ப என்னடானா பெங்களூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபரோட கல்யாணம்னு சொல்றாங்க. இவரு பெரிய கோடீஸ்வரராம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாராம். இவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப தெரிஞ்சவராம். அனுஷ்காக்கு வேற முப்பத்தஞ்சு வயசு ஆயிட்டதால அவங்க வீட்டுல சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கணும்னு பாக்குறாங்களாம். இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டாங்களாம். இது உண்மையோ பொய்யோ, நம்ம தமிழ் மகன்கள் இதை எப்படி தாங்கிக்க போறாங்கன்னு தான் தெரியல. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெறுவதற்கு தமிழ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க.